இடைநிற்றல் என்பது மாணவனின் எதிர்காலத்தை தாண்டி சமூகத்தின் எதிர்காலத்தை பாதிக்கும். பள்ளி மேலாண்மை குழு தலைவர்களுக்கான மாநாட்டில் விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் பேச்சு. விருதுநகர் மருத்துவக் கல்லூரி கலை அரங்கில் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வித்துறையின் சார்பில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர்களுக்கான மாநாடு இத்திட்டத்தின் மாநில ஆலோசகர் ரத்ன விஜயன் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்டத்தில் உள்ள பதினோரு வட்டாரங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி முன்னூறு பள்ளிகளில் உள்ள பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பேசிய ஆட்சியர், பள்ளிக் கல்வி இறுதித் தேர்வில் விருதுநகர் மாவட்டம் தொடர்ந்து மாநில அளவில் தேர்ச்சி விகிதத்தில் முதல் மூன்று இடங்களை பிடித்தாலும் சராசரி மதிப்பெண் அடிப்படையில் பத்தாவது இடத்தில்தான் உள்ளது. இந்நிலையை மாற்ற பள்ளி மேலாண்மை குழு முயற்சிக்க வேண்டும் என்றும், பள்ளிகளில் இடைநிற்றல் மாணவர்கள் சமூகத்திற்கு எதிரான குற்றவாளிகளாக மாற வாய்ப்புள்ளதாகவும், அவர்கள் மென் போதை பழக்கத்திற்கு ஆளாக வாய்ப்புள்ளது என்றும், மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டு வகுப்புகளில் உள்ளனர். இடைநிற்றல் என்பது மாணவனின் எதிர்காலத்தை தாண்டி சமூகத்தின் எதிர்காலத்தை பாதிக்கும். எனவே பள்ளி மேலாண்மை குழு பள்ளி சூழ்நிலை மாற்ற கற்றல் கற்பித்தல் சிறப்பாக நடக்க இடைநிற்றல் இல்லாமல் செய்ய முயற்சிக்க வேண்டும் என்றார். மாநாட்டில் சிறப்பாக செயல்பட்ட இருபத்தி ஐந்து பள்ளி மேலாண்மை குழுக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சான்றிதழ் வழங்கி கௌரவித்தார். முன்னதாக பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதன்மை கல்வி அலுவலர் வளர்மதி சிறப்பாக செய்திருந்தார்.
முன்னாடி நடந்த மீட்டிங்ஸ்க்கு வராதவங்க யாராவது இருக்கீங்களா? ஏதாவது வேலையாக இருந்ததுனால வராமல் இருந்திருப்பீங்க ஒரு சில பேர். ஓகே. இந்த பள்ளி மேலாண்மை குழு கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஏறத்தாழ ஒரு பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து முறை உங்கள் பள்ளியிலேயே வந்து கூட்டங்கள் நடத்தியிருக்கிறீங்க. நிறைய பள்ளி மேலாண்மை குழு மிக சிறப்பாக செயல்படுகிறது. இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் சில குழுக்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுகின்றன, பல குழுக்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது ஏற்கனவே நம்ம வந்து ஒவ்வொரு பிளாக்லையும் தனித்தனியாக கூப்பிட்டு பள்ளி மேலாண்மை குழு தலைவர், தலைமை ஆசிரியர், ஊராட்சி மன்ற தலைவர், அவங்க மூணு பேரும் ஒன்றா வந்தாங்க. நிறைய இடத்துல இருந்து ஒரு சில இடத்துல இருந்து ஒரு சில பேர் வரல. அவங்கெல்லாம் ரொம்ப விரிவான கூட்டம் நடத்தி அதில் நிறைய ஆலோசனைகள் செஞ்சிருக்கிறோம். விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தளவில் நமது மாவட்டத்தில் இருக்கும் அரசு உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள், குறிப்பாக பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுல கடந்த பல ஆண்டுகளாகவே மாநிலத்தில் முதல் அல்லது இரண்டாவது மூன்றாவது இடங்களை தொடர்ச்சியாக பெற்று வருகிறது. கடந்த ஆண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்துவிட்டு கல்லூரி சேரக்கூடிய உயர்கல்வி சேர்க்கை விகிதம் தமிழ்நாட்டிலேயே மட்டுமல்ல இந்தியாவிலேயே மிக அதிகம் விருதுநகர் மாவட்டம்.
ஆனா இதெல்லாம் நம்ம பேசி நமக்கு நாமே கைத்தட்டிக்க வேண்டிய தேவையில்லை. இதை அடுத்தவங்க தான் பேசணும். நம்ம பேசுவதற்கு என்ன பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்றேன், அப்ப கைத்தட்டுங்க. அப்படி கல்வியில் சிறந்த மாவட்டமாக இருக்கும் விருதுநகரில் உயர்நிலை மேல்நிலை பள்ளி, அதாவது ஆறாம் கிளாஸ்ல இருந்து பன்னிரெண்டாம் கிளாஸ் வரையும் படிக்கக்கூடிய மாணவர்கள்ல சற்று ஏறக்குறைய அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி இரண்டு பள்ளிகளையும் சேர்த்தனா சற்று ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பள்ளிக்கு வரவில்லை. இப்ப கைத்தட்ட மாட்டீங்க யாரும்? ஏன் கைத்தட்டுறீங்கன்னு தெரியாம தட்டுறீங்க. அடுத்த பாயிண்ட், பனிரெண்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாநில அளவில் ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் டிஸ்ட்ரிக்ட்ல வாங்குறோம்னு சொல்றோம். ஆனால் அதை விட முக்கியமான இன்னொரு செய்தி இருக்குது. ஆவரேஜ் மதிப்பெண்கள், சராசரி மதிப்பெண்கள் பத்தாம் கிளாஸ்லையும் பன்னெண்டாம் கிளாஸ்லையும் பையன் பொண்ணு பொதுத் தேர்வு எழுதி வரக்கூடிய இறுதி முடிவுகளில் மாநிலத்தில் எந்த மாவட்ட மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்களை, சராசரி மதிப்பெண்களை பெறுகிறார்கள்? இப்ப ஐநூறுக்கு முந்நூறுக்கு மேல எந்த மாவட்டத்தில் அதிகம் அப்படின்னு பார்த்தா விருதுநகர் மாவட்டம் இல்லை. எல்லாரும் பாஸ் ஆகுறான், நிறைய பேர் நல்லா படிக்க மாட்டான். அந்த புள்ளி விவரத்துல பார்த்தோம்னா நம்ம மாநில சராசரிக்கு பக்கத்துல தான் இருக்கிறோம். நம்மளை விட பத்து பதினைந்து மாவட்டங்கள் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்க. இப்ப கை தட்டலாமா? இப்பயும் தட்டக்கூடாது. மேபி இந்த பாயிண்ட்டை வந்து இன்னொரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல சிறப்பாக பண்ணிட்டு அப்புறம் வேணா நம்ம தட்டலாம். அதனால் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணிகள் இன்னும் இருக்கின்றன என்பதற்காக உங்களுக்கு சொல்றேன். நம்ம விருதுநகர் மாவட்டம் தொடர்ச்சியாக கல்வியில் சிறப்பாக செயல்படுகிறது, மகிழத்தக்க செய்திதான். ஆனால் இன்னும் மிக முக்கியமான பாயிண்ட் பார்க்கணும்னா, இந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் பள்ளிக்கு வராம போறவங்க மறுபடியும் பள்ளிக்கு இதுக்கு முன்னாடி வந்திருக்காங்களான்னு பார்த்தா ஐந்துல இருந்து பத்து விழுக்காடு தான் ஏதாவது ஒரு வகையில் அவன் படிச்சிருக்கிறான். தொண்ணூறு சதவீதம் இடை நிற்கக்கூடிய மாணவர்கள் மீண்டும் பள்ளிக்கு வருவதில்லை. இவெல்லாம் எங்க போறான்? அப்படியே இப்ப நமக்கு வந்து ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் வழக்கு பதிவாகுதுல்ல, உங்க ஊர்லயே எல்லா கிராமத்துல இருந்தும் நீங்க தாய்மார்கள் வந்திருப்பீங்க, பள்ளி மேலாண்மை குழு தலைவர்கள் வந்திருக்கிறீங்க, தலைமை ஆசிரியர்கள் இருக்கிறீங்க. ஒவ்வொரு காவல் நிலையத்திலையும் பதிவு செய்யப்படக்கூடிய குற்ற வழக்குகள்ல அல்லது மாவட்ட ஆட்சியருக்கு வரக்கூடிய ரொம்ப கொடுங்குற்றம் இழைக்கக்கூடிய நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் அவர்களை காவலில் அடை தடுப்பு காவலில் அடைக்க வேண்டும் என்று வரக்கூடிய கோப்புகள், இந்த புள்ளி விவரங்களை நான் அவ்வப்போது எடுத்து ஒரு ஆய்வு செய்வது உண்டு. இவங்களோட பேக்ரவுண்ட் என்னன்னு செக் பண்ணலாம். அதில் பெரும்பாலானவர்கள் பள்ளியில் இடைநின்றவர்கள். இந்த டிராப் அவுட்ஸ் தான். எல்லா டிராப் அவுட்ஸும் அப்படி ஆயிடுவாங்களா? இல்லை டிராப் அவுட் மட்டும் தான் அப்படி ஆகிறாங்க, படிச்சவங்களாம் யாரும் தப்பு பண்றது இல்லையா? நான் சொல்றது வந்து எல்லாத்துலேயும் கேட்டகரி இருப்பாங்க. அதிகமான எண்ணிக்கை, அதிகமான பர்சன்டேஜ், சதவீத அடிப்படையில் பள்ளியில் இடை நிற்கக்கூடிய மாணவர்கள் நாளை ஒரு சமூகத்திற்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய குற்றவாளிகளாக ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. இன்று பள்ளி குழந்தைகள் மத்தியிலும் கல்லூரி குழந்தைகள் மத்தி கல்லூரி மாணவ மாணவிகள் மத்தியிலும் மென் போதைப் பொருட்கள் என்று சொல்லக்கூடிய சாஃப்ட் ட்ரக்ஸ்.